YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் Blue Star. ரஞ்சித்தோட ப்ரொடக்ஷனில், ஜெயக்குமார் டைரக்ஷனில் அசோக் செல்வன், கீர்த்தி பாண்டியன், சாந்தனு பாக்யராஜ், பிருத்வி பாண்டியராஜன், குமரவேல், பகவதி பெருமாள் மற்றும் பலர் நடிச்சிருக்க படம் தான் Blue Star. இந்த படத்தோட ரிவ்யூ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட ஒன்லைன் கதை என்னன்னு பார்த்தோம்னா, அரக்கோணம் பகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு பிரிவினர்களுக்கு சொந்தமான ஒரு கிரவுண்டு, கிரிக்கெட் கிரவுண்டு. இந்த கிரிக்கெட் கிரவுண்டுக்காக ரெண்டு டீம் சண்டை போட்டுக்குது. அதோட ஒரு டீம் வந்து Blue Star, இன்னொரு டீம் வந்து ஆல்ஃபா பாய்ஸ். ப்ளூ ஸ்டாரோட கேப்டனாக வந்து அசோக் செல்வன் இருக்கிறாரு. ஆல்ஃபா பாய்ஸோட கேப்டனாக வந்து சாந்தனு பாக்யராஜ் இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு காஸ்ட். அசோக் செல்வன் வந்து ஒரு சேரியில் இருக்கிற மாதிரியும், சாந்தனு வந்து ஒரு பெரிய இடத்து பையன் மாதிரியும் காட்டுறாங்க. ஸோ இந்த எப்போவுமே வந்து இந்த ரஞ்சித்தோட படம்னாலே தெரியும், ஒரு பெரிய இடத்தோட பையன் சின்ன இடத்து பையனை எப்படி பார்க்குறாங்க, இந்த சமூகத்தில் அவங்களுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செட் பண்ணுறாங்க. தன்னோட இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறத அசோக் செல்வன் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரு. அதாவது அந்த இடத்த எப்படி பிடிக்க முடியும், அந்த இடத்த எப்படி தக்க வச்சுக்க முடியும்னா கிரிக்கெட் மூலமாக தான் முடியும். ஆனால் இவங்களை வந்து ஜெயிக்க விடக்கூடாது, அப்படி ஜெயிக்க வச்சுட்டா நம்ம இனத்துக்கே அவமானம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் சாந்தனு இருப்பார். ஆனால் ரெண்டு பேரோட மைண்ட் செட்டும் ஒரு டைமில் மாறுது. ரெண்டு பேரோட மைண்ட் செட்டும் மாறி ஒன்றாகுது. அது எந்த இடம் பார்த்தீங்கன்னா, ஒரு திருவிழாவில் ரெண்டு பேரும் மோதணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக வேலையெல்லாம் நடக்குது. அப்படி மோதும் போது அசோக் செல்வனை வின் பண்ண முடியாதுங்கிறது சாந்தனுக்கு தெரிய வருது. அப்போ என்ன பண்ணுறாரு, சாந்தனு வந்து வெளியிலேருந்து, அதாவது ஒரு கிளப்பில் ஆடக்கூடிய பிளேயர்ஸை கூப்பிட்டு வந்து தன்னோட டீம் மூலமாக ஆட வைப்பார். ஆடி ஜெயிக்கவும் செஞ்சிருவார். ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பைசா கொடுக்கறதுக்காக அவங்க கிளப்புக்குள்ளே போவார். அந்த கிளப்பில் விளாடக்கூடிய கிரிக்கெட் டீமோட கோச் உள்ளே வந்துடுறார். உள்ளே வந்தோடனே இவனெல்லாம் யாரா உள்ளே விட்டது, இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் உள்ளே விளாடக்கூடாது, இங்கே வந்து விளாட்றதுக்குலாம் ஒரு தகுதி வேணும்டா, அந்த தகுதி உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு டயலாக் பேசுவார். இந்த டயலாக் பேச பேசினதுக்கப்புறம் சாந்தனுவும் அசோக் செல்வனும் ஒன்றா சேர்றாங்க. இப்போ இந்த ரெண்டு ரெண்டு டீமும் ஒன்றா சேர்ந்து, அதாவது ப்ளூ ஸ்டாரும் ஆல்ஃபா பாய்ஸும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அந்த கிளப்பில் இருக்கிற டீமை எப்படி வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. பட் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது, வேறு மாதிரி இருக்கும். பொதுவாகவே வந்து ஜெயிச்சிருவாங்க, ஓடி ஆடி ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம் அந்த படத்தோட கிளைமேக்ஸ் நடக்கும். இந்த படம் முழுக்க முழுக்க நைன்டிஸில் நடக்கிற கதை அப்படிங்கிறனால அங்கங்கே சூப்பர் ஸ்டாரோட பிக்சர், தளபதி ரசிக தளபதி ரசிகர் மன்றம் அப்படிலாம் அங்கங்கே இருக்குது. அப்புறம் வந்து வாஷிங் பவுடர் நிர்மா அந்த மாதிரி போஸ்டர்லாம் இருக்குது. இந்த மாதிரி நைன்டிஸ் நைன்டிஸுக்கான விஷயங்கள்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி நைன்டிஸுக்கான லவ், அதாவது அவங்க லவ்வர்ஸ் பேசுகிறதே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பேசுகிறது, லெட்ரு மூலமாக எழுதி லவ்வை சொல்கிறது, லவ்வர் கொடுத்த இருபது ரூபா நோட்டை வாங்கி புக்குக்குள்ளே வச்சுக்கிட்டு குட்டி போடுன்னு சொல்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன நைன்டிஸ் கிட்ஸுக்கான விஷயங்கள்லாம் இந்த படத்தில் வச்சுருக்காங்க. அசோக் செல்வனுக்கு ஆப்போசிட்டாக கிளப்பில் விளாட்ற ஒரு டீமாக வந்து புல்லட் பாபா அப்படிங்கிற ஒருத்தர் வருவார். அவர்கிட்ட வந்து அசோக் செல்வன் டீம்லேருந்து ஒரு ரெண்டு பேர் போய் கேட்பாங்க, ஏன் சார் நீங்கள் வந்து இந்தியன் டீமுக்கு விளாட மாட்டேங்கிறீங்க, விளாட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறீங்களாமே ஏன் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவர் சொல்லுவார், எப்படி நம்ம போனாலும் நம்மளை சேர்த்துக்க மாட்டானுங்க, நம்மளை அவாய்ட் பண்ணுவானுங்க, எதுக்கு நம்ம போய்கிட்டு இந்தியாவில் இந்தியா இந்தியன் கிரிக்கெட்னாலே ஒரே பாலிடிக்ஸ் தான், இந்தியானாலே ஒரே பாலிடிக்ஸ் தான், அதனால் என்னுடைய லட்சியம் போல் வெஸ்ட் இண்டீஸில் சேர்றதுக்கு தான், ஸோ ஃப்ளைட் டிக்கெட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், வந்தோடனே நான் வெஸ்ட் இண்டீஸில் போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் கிளாப்ஸ் அழுது தேட்டரில். அதே மாதிரி அவர் தட்டி கொடுத்துட்டு போகிறது, அதாவது அவ்வளோ பெரிய பிளேயரு அந்த ரெண்டு டீமையும் பார்த்து தட்டி கொடுத்துட்டு போகிற விஷயம்லாம் சூப்பராக இருக்குது. அப்புறம் ரொம்ப மெனக்கடல, லொக்கேஷனுக்கு ரொம்ப மெனக்கடல, ஒரு காலியான ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஒரு காலியான கிரவுண்டு, ஒரு ஸ்கூலு, அவ்வளோதான். இதோட இந்த இவ்வளோ தான் லொக்கேஷன். இதிலேயே படத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் நெருடலாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் லொக்கேஷன் நிறையா சேஞ்ச் பண்ணி எடுத்துருக்கலாமே அப்படின்னு இருக்கு. அசோக் செல்வன் வந்து ஃபேமிலி வந்து ஒரு கிறிஸ்டின். ஆனால் படம் ஸ்டார்டிங்லேருந்து ஒரு எண்டு முன்னாடி வரைக்குமே வந்து நம்ம வந்து கிறிஸ்துவ மதத்தை ஒரு காமெடியாகவே கொண்டு போயிருப்பாங்க. ஆனால் கடைசியில் அந்த கிறிஸ்துவ மதத்தை தூக்கி நிப்பாட்டுவாங்க. அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அதாவது ஒரு மதத்தை கூட தாழ்த்தி பேசாமல் ஒரு படம் கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இந்த படத்தில் நல்லாயிருக்கு. பகவதி பெருமாள் அவருக்கு வந்து இதில் வந்து ஒரு பெரிய வெயிட்டான ஒரு கேரக்டர் இருக்குது. அதாவது ரெண்டு ரெண்டு டீம் இருக்கு இல்லையா, வேறு வேறு டீம், அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு டீமாக இருக்குது. அதாவது அவர் தான் இந்த டீமை வந்து ரெண்டே ஒன்றா சேர்த்து ஒரு ஃபைனல் வரைக்கும் கொண்டு போகிறாரு. ஒரு டீமோட கோச்சாக மட்டும் இல்லை, அந்த ஊருக்கே வந்து ஒரு முன்னோ முன்னுதாரணமாக இருக்கிற ஒரு கேரக்டரை வந்து பகவதி இந்த படத்தில் ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அதாவது அவருடைய முந்தைய படங்கள்லேருந்து பார்க்கும்போது இந்த படம் அவருடைய லைஃப்பில் ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது நமக்கு. மியூசிக் இந்த படத்தோட பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லுவேன். அதாவது பிஜிஎம் அள்ளி எடுக்குது. அதாவது சாந்தனுக்கு ஒரு மியூசிக் இருக்குது, அசோக் செல்வனுக்கு ஒரு மியூசிக் போடுறாங்க. ஸோ மியூசிக் வேறு லெவலில் இருக்குது, சாங்ஸ் எல்லாம் பட்டைய கிளப்புது. பிருத்வி பாண்டியராஜன் எஸ்பெஷலி இந்த படத்தில் சொல்லி ஆகணும். அவருடைய காமெடி சென்ஸும் அந்த அவர் அவர் பண்ணுற காமெடியும் அதே மாதிரி அவர் கிரிக்கெட்டில் விளையாடி இறங்கி விளாடும் போது வேறு லெவலில் இருக்கும். அதான் அசோக் செல்வன் சாந்தனு கூட இப்படி விளாட மாட்டாங்க, அந்த அளவுக்கு அவர் இறங்கி விளாடுவார். ஆனால் அவர் விளாட்றதுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, வேகமாக அடி அப்படின்னு சொன்னால் அவர் விளாட மாட்டார். பொறுமையாக நீ அடிக்கவே வேண்டாம், மெதுவாக ஆடு அப்படின்னா மட்டும் வெறியோடு விளாடுவார். ஸோ அவருடைய அந்த ஃபன்னு, அந்த அந்த கிரிக்கெட் பேட்டிங் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இந்த இந்த படத்தோட கொஞ்சம் சொதப்பல் சொதப்பல்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த கிரிக்கெட் விளாட்றது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காட்டியிருக்கலாமோ. ஈஸியாக டக்கு டக்கு டக்குன்னு அடித்து சிக்ஸு, ஈஸியாக டக்கு டக்குன்னு ஃபோரு, எந்த பால் தொட்டாலும் சிக்ஸு ஃபோராக போயிட்டுருக்கு. அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் மெனக்கட்டுருக்கலாம், அதை காட்டுறது கொஞ்சம் மெனக்கட்டுருக்கலாம் டேரக்டர். மற்றபடி படம் வேறு லெவலில் இருக்குது. பொதுவாக ரஞ்சித் படம்னா நம்ம என்ன நினைப்போம், ஒரு ரெண்டு ஜாதிக்கான ஒரு படமாக இருக்கும், ஒரு மேல் ஜாதி ஒரு கீழ் ஜாதி, இவங்களுக்கு இவங்களுக்குள்ள ஸ்ட்ரகிள் எப்படி இருக்குது, மேல் ஜாதிக்காரங்க கீழ் ஜாதிக்காரங்களை எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு பேட்டர்னில் தான் அவர் படம், அதாவது அவரோட ப்ரொடக்ஷனும் சரி அவருடைய படமும் சரி இருக்கும். ஆனால் இந்த படம் அதை தாண்டி ஒரு விஷயம் சொல்ல வருது, அதை நீங்கள் தேட்டரில் போய் பார்க்கும்போது தான் தெரியும். அதை நான் சொல்லிட்டேன்னா அதோட சஸ்பென்ஸ் உங்களுக்கு உடஞ்சிரும். இந்த படத்தில் வந்து கீர்த்தி பாண்டியனுக்கும் அசோக் செல்வனுக்கும் உள்ள லவ், இந்த படத்தை அது இந்த படத்தோட இன்ட்ரெஸ்டான பாயிண்ட்டை அதுதான் உடைக்குதுன்னு நான் சொல்லுவேன். கிரிக்கெட்டு இவங்களுக்குள்ள அந்த ஃபோர்ஸான விஷயம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது இந்த லவ் கொஞ்சம் ஒரு மாதிரி ரொம்ப டாக்கிங், லவ்வில் ரொம்ப டாக்கிங் போயிட்டே இருக்கும். நச நச நசன்ட்டு ஒரு மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணியிருந்தாங்கன்னா இது ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் படமாக எடுத்திருந்தா இந்த படம், அதாவது முழுக்க முழுக்க ஒரு கிரிக்கெட் படமாக எடுத்திருந்தா இந்த படம் இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கும். மொத்தத்தில் Blue Star ஒரு கிரிக்கெட் வீரர்களுக்கும் நைன்டிஸ் கிட்ஸுக்குமான ஒரு படமாக அமைஞ்சிருக்கு. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ப்ளூ ஸ்டாருக்கு நான் எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் கொடுப்பேன். ஸோ அடுத்த ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். பாய்.